உளுந்தங்களி ரொம்ப அழகா இருக்கு. டேஸ்ட் பண்ணும்போது நல்லா சாஃப்டா போகுது. எனக்கு வந்து சுந்தரி அக்கா வந்து இவ்வளவு புதுசா ராகி பணியாரம் வித் ஸ்ட்ராபெரி சிரப்பு, அதே மாதிரி உளுந்தங்களி கொடுத்துருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உளுத்தங்களியில இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஆனா களியில சேர்க்கக்கூடிய பொருட்களோட மெஷர்மெண்ட்டும் செய்யற பதமும் ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிட்டா பிகினர்ஸ் கூட ஈஸியா பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? இப்போ 200 கிராம் கருப்பு உளுந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த கருப்பு உளுந்து மிக்சியில ஆட் பண்ணிட்டு கேப் விட்டு விட்டு நல்ல பவுடர் ஃபார்ம்ல அரைச்சிங்கன்னா சலிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ உளுந்த மாவு ஓரமா இருக்கட்டும். அடுத்து 200 கிராம் உளுந்துக்கு 250 கிராம் பனவெல்லத்தை நல்லா உடைச்சிட்டு கொஞ்சமா கொதிக்கிற தண்ணியில சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டு வடிகட்டி அதுவும் ஓரமா இருக்கட்டும். இப்போ ஒரு பேன்ல உளுந்த மாவு கரைச்சி விட்ட பனவெல்லம் சேர்த்து கட்டி இல்லாம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகுதான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். லோ ஃபிளேம்ல அடி பிடிக்காம கிண்டி விடுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஈர கையில தொட்டீங்கன்னா ஒட்டாம வரணும். அதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜ்ல ஒரு குழுக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு களிமாவு நல்லெண்ணெய் எல்லாத்தையும் நல்லா ஒண்ணு போல கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா உளுந்தங்களி ரெடி. பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ எல்லாருமே எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. பாய் மக்களே.